வீடியோ எடுக்கிற, ஃபோட்டோ எடுக்கிற, உங்கள் வீட்டை தான் சொல்கிறேன்.
அக்கா.
போகும்போது இப்படியே இட்டு போயிடுங்க. போனால் கேரன் வந்துடுது.
என்னண்ணா காய்ஸ், நான் இங்கே வந்தேன், ஷூட்டிங் எடுத்துகிட்டு இருக்காங்க விஜய் சேதுபதி சாரோடைய படம். ஆனால் பார்க்கக்கூடாது, ஷூட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எடுக்க முடியல. பிளேஸ் நல்லா இருக்கா? நான் ஆல்ரெடி உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். நெல் அறுவடை பண்ண போகிறாங்க. சாரை பார்த்தேன், ரொம்ப சிம்பிளாக சூப்பராக இருக்கார் விஜய் சேதுபதி சார். ஆனால் பார்க்க பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. செல்ஃபிலாம் எடுக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அதனால எடுக்க முடியல. பார்த்தீங்களா நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. காய்ஸ், நான் ஷூட்டிங் வந்து பார்த்தேன். விஜய் சேதுபதி சார் பார்த்தேன். சார் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டேன். நல்லா இருக்குமா அப்படின்னு சொன்னார். நான் செல்ஃபி எடுத்துக்கலாமான்னு கேட்டால் இங்கே அங்கே இருக்கவங்கெல்லாம் வந்து அதெல்லாம் அலோடு கிடையாது, வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சார்கிட்டையும் செல்ஃபி எடுக்க முடியல. இது வந்து ஏதோ மலைவாழ் மக்கள், இந்த விஜய் சேதுபதி சார் ஒரு படம் ஒன்று வந்துச்சுல்ல, அது மாதிரி பார்ட் டூ ஏதோ எடுக்கிறாங்க போல இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் எடுத்தேன், அதுக்கப்புறம் எடுக்க முடியல நண்பர்களே. அதனால் சரி பா போயின்னு இருக்கேன். சரி வீடியோ எடுக்கிறது தான் அலோடு இல்லையே, எதுக்கு வேஸ்ட்டாக அங்கே வெயிலில் நிற்கணும்னு போயின்னு இருக்கேன். இதுக்கு இந்த இந்த கோவிலுக்கு பின்னாடி தான் நண்பர்களை ஷூட் பண்ணின்னு இருக்காங்க. ஆனால் அலோடு இல்லைன்னு சொல்கிறாங்க. வீடியோலாம் எடு நான் வீட்டுக்கு நடந்து போயின்னு இருக்கேன். பார்க்கலாம், அந்த சைட்லேருந்து கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்தா தெரியும். ஆனால் ரொம்ப தூரமாக தெரியும். நான் உங்களுக்கு எடுத்து போடலான்னு நினச்சா எடுத்தே போட முடியல. நிஜமாலுமே விஜய் சேதுபதி சார் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக இருக்கார். அவர் வந்து படத்தில் பார்க்குற மாதிரியே இல்லை, நேரில் பார்த்தா அவரான்னு ஒரு டவுட் வருது. கொஞ்சம் சிம் ரொம்ப சிம்பிளாக இருக்கார். அந்த கண்ணை வச்சு தான் கண்டுபிடிக்க முடியுது விஜய் சேதுபதி சார்னு. காய்ஸ் தெரியுதுங்களா? கழனி உள்ள தலை மட்டும் தெரியுது பாருங்க, உட்காண்ட்ருக்க மாதிரி. அதெல்லாம் வந்து ஆள் வந்து கழனிக்குள்ளே உட்காண்ட்ருக்காங்க. ஆனால் அது ரொம்ப தூரத்தில் இருக்குது. நான் மெயின் ரோட்டில் இருக்கேன். அது கழனி உள்ளே போய் எடுக்கணும். தூர பக்கத்துலேருந்து எடுக்க முடியாது. நான் கொஞ்சம் தூரத்துலேருந்து நான் ஷூட் பண்ணுறேன். சத்தம் கேட்குதுங்களா? மைக் சத்தம்.
விஜய் சேதுபதி சாரும் வந்து அந்த கழனிக்குள்ளே மற்றவங்களோட உக்காந்துட்டாரு. எல்லாம் அது உள்ளே உக்காந்துட்டு இருக்காங்க. ஆனால் அது என்ன சீன் எடுக்கிறாங்கன்னு தெரியல. கிட்ட போய் எடுக்கிறதுக்கு அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, எடுக்கக்கூடாதான். ரெண்டு நாளைக்கு ஷூட்டிங் இருக்கான், இன்றைக்கும் நாளைக்கும். இது எடிட்டில் பெருசு பண்ண முடியுமான்னு பார்த்து நான் தெரிஞ்சிச்சுன்னா போடுறேன், இல்லைன்னா அப்படியே அப்லோட் பண்ணிடுறேன். எனக்கு இங்கேருந்து பார்த்தா விஜய் சேதுபதி சாருன்னு பார்க்க முடியுது. நான் அவரை கண்டுபிடிச்சிட்டேன். ஏன்னா நான் அவரை நேரில் பார்த்ததுனால அவர் என்ன கலர் ஷர்ட் போட்டிருந்தாருன்னு எனக்கு தெரிஞ்சுது. ஒரு மாதிரி அரக்கு கலர் ட்ரெஸ் சட்டை போட்டிருந்தாரு. அதை வச்சு நான் தூரத்தில் இருந்தாலும் அவரை கண்டுபிடிச்சிட்டேன். ஆனால் உங்களுக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். கேமராவில் எல்லாம் உக்காந்துட்டு தான் இருக்காங்க ரொம்ப நேரமாக. என்ன ஷாட் எடுக்கிறாங்கன்னு தெரியல. சார் ஏஞ்சிக்கிறாரு பாருங்கள். ஃபஸ்ட்டு அவர் தான் கிரே கலர் சட்டை போட்டிருக்காரு பாருங்க. ஒரு மாதிரி ப்ரௌன் கலர் அரக்கு கலர் ட்ரெஸ்ஸு. உங்களுக்கு வீடியோவில் பிளாக் மாதிரி தெரியும் போல். ஒயிட் கலர் ஷர்ட் பக்கத்தில் அவர் வரார், நடந்து வராரு பாருங்கள். அவர் தான் விஜய் சேதுபதி சார். ரெண்டு ரெட் கலர் டவுலுக்கு நடுவில் வராரு பாருங்கள். அவர் தான் விஜய் சேதுபதி சார். நிற்கிறாங்க, மறுபடியும் போகிறாங்க. ஒரு மாதிரி பிளாக் கலர் ஷர்ட் மாதிரி கிரே கலர், அது அரக்கு கலர்னு நினைக்கிறேன். அது அவர் தான் விஜய் சேது விஜய் சேதுபதி சார் நண்பர்களே. மறுபடியும் உட்காந்துட்டாங்க. என்ன ஷார்ட் எடுக்கிறாங்கன்னு தெரியல.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், எல்லாம் இங்கே ஷூட்டிங் எடுத்துன்னு இருக்காங்க. என்ன ஷாட்டுன்னு தெரியல, பக்கத்தில் போகிறதுக்கும் அலோடு இல்லை. இருந்தாலும் பரவாயில்ல, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரோட்டில் நின்று ஒரு போகிற வழியில் கொஞ்சம் தூரமாக இருந்து ஜூம் பண்ணி எடுக்கிறேன். சாரை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.